கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா புத்தகம் 54வது அதிகாரம் 14வது வசனம். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. தேவன் கொடுத்த இந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும். நமக்கு ஒரு ஸ்திரத்தன்மை உண்டாவதாக, கொடுமை நமக்கு தூரமாய் போவதாக, நமக்கு காணப்படுகிற எல்லா பயமும் நம்மை விட்டு விலகுவதாக, நமக்கு காணப்படுகிற எல்லா திகிலும் நம்மை விட்டு தூரமாக போகட்டும். அது நம்மை அணுகாதபடி தேவன் நம்மை பாதுகாப்பாராக. எனக்கு பிரியமானவர்களே, இந்த வார்த்தையிலேயே நாம் பார்க்கும் பொழுது, அதாவது ஏசாயா 54:14 பார்க்கும்போது நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் நீதியிலே ஸ்திரப்படும் பொழுது கொடுமை நமக்கு தூரமாகும், பயமில்லாதிருக்கும், திகில் நமக்கு தூரமாகவும், இவை யாவும் நம்மை அணுகாது. நீதியினால் ஸ்திரப்படுவது என்று சொன்னால் என்ன? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதே நீதியாகும். நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து அந்த விசுவாசத்திலே நாம் ஸ்திரப்படும் பொழுது கொடுமை நமக்கு தூரமாகும், நமக்கு பயமில்லாதிருக்கும், திகில் நமக்கு தூரமாகும், இவை யாவும் நம்மை அணுகாது. இந்த வார்த்தையின் அடிப்படையில ஜெபிப்போம். தகப்பனே, ஏசாயா புத்தகம் 54வது அதிகாரம் 14வது வசனத்தில சொல்லப்பட்டிருக்கிற பிரகாரம் ஆண்டவரே, இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் எங்களுக்கு நிறைவேறட்டும், எங்களுக்கு ஒரு ஸ்திரத்தன்மை வரட்டும், எங்களுக்கு கொடுமை தூரமாகட்டும், எங்களுக்கு காணப்படுகிற பயம் விலகட்டும், எங்களுக்கு காணப்படுகிற திகில் விலகட்டும். இவை யாவும் எங்களை அணுகாதபடி கர்த்தர் எங்களை பாதுகாக்கும்படியாக உம்மை விசுவாசிக்கிற அந்த விசுவாசத்திலே, அந்த நீதியிலே நாங்கள் ஸ்திரப்பட்டிருக்கும்படியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இப்பொழுதும் இந்த வார்த்தையை ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் உம்மை விசுவாசிக்கிற விசுவாசத்திலே ஸ்திரப்பட்டு கொடுமைக்கு தூரமாகி பயமில்லாமல் இருந்து திகிலுக்கு தூரமாகி இவை யாவும் அவர்களை அணுகாதபடிக்கு கர்த்தர் வேலியடைத்து பாதுகாக்கும்படியாக ஜெபிக்கிறேன். நீர் அவ்வண்ணமாக செய்தபடியினாலே நன்றி சொல்லுகிறேன். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்துல ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you all. கர்த்தர் உங்கள் எல்லோரையும் ஆசீர்வதிப்பார்.